Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கருப்பு சுண்டல் கறி Chana Masala ஈஸி அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் ஹீட்டானோடனே காரத்துக்காக நாலு வரமிளகாய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்தி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸில் இருக்கிற ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆனோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இந்த எண்ணெயில் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, இது கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. நல்லா மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா இது கூடவே ஒரு கொத்து மட்டும் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை மிக்சி ஜார்லேருந்து குக்கரில் சேர்த்திக்கோங்க. மசாலா சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கருப்பு சுண்டல் பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுக்கணுங்க. அந்த ஊறின சுண்டலை இந்த குக்கரில் இந்த மசாலா கூடவே சேர்த்திக்கோங்க. சுண்டல் சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மிக்சி ஜாரையே நல்லா கழுவி அந்த தண்ணியை இந்த குக்கரில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு நல்லா மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சுண்டல் நல்லா வெந்து வந்துருங்க. ஆறு விசில் விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனோடனே குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. குக்கர் ஓப்பன் பண்ணி பொடியாக கட் பண்ண மல்லி இலை தூவிட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கருப்பு சுண்டல் கறி சன்னா மசாலா ரெடி ஆயிருங்க. இது சப்பாத்தி சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.